வணக்கம் நண்பர்களே, welcome to the channel. இந்த பதிவுல தலைவர் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் நடித்து வெளிவந்த திரைப்படங்கள் எண்பதுகளின் இறுதியிலும் தொண்ணூறுகளின் ஆரம்பத்திலும் வந்த படங்களை Pondicherry, அதாவது இப்ப puducherry, Pondicherry யில நான் பார்த்த திரையரங்கங்களும் அதுல எனக்கு கிடைச்ச ஒரு சுகானுபாவம், ஒரு அருமையான அனுபவம், மற மறக்க முடியாத ஒரு நாஸ்டாலஜிக்கு ஃபேன் பாய் செலிப்ரேஷன். அந்த காலத்துல தலைவரோட ரசிகர்களோட ஸ்ட்ரென்த்தும் அவங்க எந்த மாதிரி அந்த படத்தை வந்து கொண்டாடினாங்க, நான் என்ஜாய் பண்ண அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியில் நான் ஷேர் பண்ண போறேன். நீங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பார்க்கணும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். Pondicherry யோட மிக முக்கியமான பிரம்மாண்டமான தியேட்டர் காம்ப்ளெக்ஸ் ஆனந்தா, பாலா ஆனந்தா. ஆனந்தா பெரிய ஸ்கிரீனு, பெரிய செவன்டி எம்எம் சீட்டிங் கெப்பாசிட்டி அதிகம். ஆனா பாலானந்தா சின்ன தேட்டரு. தலைவரோட படங்கள் ஆனந்தால ரிலீஸ் ஆகும். மிக முக்கியமா நான் பார்த்த மூணு திரைப்படங்கள் ஆனந்தா தேட்டர்ல மாவீரன், மனிதன், மன்னன். மாவீரன் திரைப்படம் வர்றதுக்கு முன்னாடி அந்த படத்தோட விஷயங்கள் எல்லாம் நான் பத்திரிகை வழியா தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ வந்த வார இதழ்கள் பொம்மை, ஜெமினி சினிமா, ஆனந்த விகடன், கல்கி, இந்த மாதிரி ப நிறைய பத்திரிகையில இந்த படம் எடுத்துட்டு இருக்காங்கன்ற வரைக்கும் எங்களுக்கு நியூஸ் தெரியும். படம் ரிலீஸ் ஆக போகுது. அந்த படம் ரிலீஸ் ஆகிற நேரத்துல கமலஹாசனோட புன்னகை மன்னனும் ரிலீஸ் ஆகுது, மாவீரன் ஒரு பக்கம் ரிலீஸ் ஆகுது. நாங்க first day first show Maaveeran. அதுக்கு ஆனந்தா தியேட்டர்ல வச்ச கட் அவுட் என்னால மறக்கவே முடியாது. இவ்வளவு பிரம்மாண்டமான கட் அவுட். அந்த கட் அவுட் வைக்கிறதுக்காக ரெண்டு மூணு நாள் ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவங்க எல்லாம் வந்து பகீரத பிரயத்தனம் பண்ணி அந்த கட் அவுட்டை அரேஞ்ச் பண்றாங்க. அந்த கட் அவுட்டும் ரஜினியோட ஸ்டைலும் அதை பாக்குறதுக்கு டெய்லி ரெண்டு மூணு தடவை அந்த தியேட்டர் வாசல்ல போய் நான் நின்ன நிகழ்ச்சி எல்லாம் எனக்கு ஞாபகம் வருது. முதல் நாள் முதல் show Maaveeran, seventy M M six track stereophonic sound, Ilaiyaraaja music, Dara Singh வேகமா வந்து அந்த ஒரு ஓடுற ரன்வேல ஓடுற அந்த பிளேனையே குதிரையில வந்து அவரு கயத்தால கட்டி இழுக்கிற மாதிரி ஒரு சீன் எல்லாம் வரும். அதெல்லாம் வந்து ஸ்டார்டிங்ல இருந்து அந்த படம் வந்து போடப்பட்ட செட்டு, அரண்மனை செட்டு எல்லாமே பிரமிப்பா இருந்தது. அந்த படத்தோட பாடல்கள், மாவீரன் படத்தோட பாடல்களை இன்னைக்கும் நான் யூடியூப்ல நான் வந்து கேட்டு ரசிக்கிறேன்னா எனக்கு அது எந்த அளவுக்கு ஒரு எந்த அளவுக்கு ஒரு இம்பாக்ட் அது கிரியேட் பண்ணிருக்கும்னு நீங்க புரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு மாவீரன்ற பேர்ல ரிலீஸ் ஆகுது, அதுல வேற ஒரு நடிகர் நடிக்கிறாரு, இந்த தலைமுறையை சேர்ந்த நடிகர். அதையும் இதையும் கம்பேர் பண்ணா அது எங்க இருக்கு, இது எங்க இருக்கு? ரஜினியோட கரிஷ்மா மாவீரன்ல அல்டிமேட். யாராலையுமே அந்த ஆரம் அதை வந்து மேட்ச் பண்ணவே முடியாது. தலைவர் தலைவர் தான். இப்போ இந்த படம் செஞ்ச சாதனைகள் என்னென்ன அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். அந்த காலகட்டத்துல வந்த சில நியூஸ் பேப்பர் கட்டிங்ஸ நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
மாவீரன் திரைப்படத்துல தலைவர் ரஜினியோட அப்பாவா தாரா சிங் நடிச்சிருப்பாரு. ஆனா முதல்ல அந்த கேரக்டருக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை தான் அவங்க அப்ரோச் பண்ணாங்க.
மாவீரன் படத்தோட first advertisement leading news papers எல்லாம் வந்தபோது சிவாஜி சாரோட போட்டோ அதில் போட்டு தான் அவங்க அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணாங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல படிக்காதவன், எண்பத்தாறுல விடுதலை, இந்த ரெண்டு படத்துலையும் தலைவரும் நடிகர் திலகமும் ஒன்னா நடிச்சிருந்தாங்க. இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது தலைவரோட ரசிகர்களுக்கும் நடிகர் திலகத்தோட ரசிகர்களுக்கும் கொஞ்சம் ஒரு சச்சரவு உண்டாச்சு. அப்போ நீயா நானா அப்படிங்கிற போட்டி வந்தது. இதெல்லாம் வந்து மனசுல வச்சுதான் சிவாஜி சாரு திருப்பி தேவையில்லாத எந்த கிளாஷும் வேணான்னு சொல்லிட்டு அதை ரிஜெக்ட் பண்ணிட்டாரு. இந்த படத்தை வந்து அவரு தெலுங்கு சூப்பர் ஸ்டார் கிருஷ்ணாவோட பத்மாலயா ப்ரொடக்ஷனோட சேர்ந்து தான் தயாரிச்சாரு. இந்த படத்தோட டைட்டில் கார்டில் பார்த்தீங்கன்னா ஆர்கே ப்ரொடக்ஷன்ஸ்னு போடுவாங்க, பத்மாலயா பிக்சர்ஸ்னு காமிப்பாங்க. ஆர்னா Rajinikanth, கேனா கிருஷ்ணா, அதோட காம்பினேஷன் தான் ஆர்கே ப்ரொடக்ஷன்ஸ் அப்படின்றத அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டு ப்ளஸ்ஸு டைட்டில் கார்டு எல்லாத்துலேயும் பார்க்க முடிஞ்சுது. கிருஷ்ணா வந்து அவரோட ஒரு நெருங்கிய நண்பராகவும் ஒரு கிட்டத்தட்ட மூணு படத்துல, தெலுங்கு படத்துல அவர் ஒன்னா கிருஷ்ணா கூட நடிச்சிருக்காரு. இந்த படத்தோட இனாகரேஷன்ல கமலஹாசன், டைரக்டர் ஸ்ரீதர், இந்த படத்தை இயக்குனர் ராஜசேகர், அதுவும் இல்லாமல் ஹிந்தி பட தயாரிப்பாளர் ராமநாதன் எல்லாருமே கலந்துட்டு இருப்பாங்க. நடிகை மாதவி கூட கலந்துட்டு இருப்பாங்க. அந்த போட்டோவை நீங்க இங்க பார்க்க முடியும். ஒரு விழாவில் வந்து தெலுங்கு சூப்பர் ஸ்டார் கிருஷ்ணாவும் தலைவரும் கேடயங்களை பரிமாறிக்கொண்ட அந்த ஒரு போட்டோ, ஒரு புகைப்படத்தை இப்போ நீங்க பார்க்கலாம். படையப்பாவோட ஒரு பூஜை, ஒரு நிகழ்வு, ஒரு முக்கியமான ஒரு படப்பிடிப்பு அந்த சமயத்துல தலைவரோட நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், ரம்யா கிருஷ்ணன், சௌந்தர்யா, டாக்டர் ராஜசேகர், கிருஷ்ணம்ம ராஜு அவரும் சூப்பர் ஸ்டார் கிருஷ்ணா இவங்க எல்லாமே இருக்கிறத இந்த புகை புகைப்படத்துல பார்க்க முடியுது. மாவீரன் படத்துல தலைவரோட ஜோடி அம்பிகா. ஆனா அதுக்கு முன்னாடியே அந்த கேரக்டருக்கு தலைவரும் டைரக்டர் ராஜசேகரும் அப்ரோச் பண்ணது வந்து பிரபல ஹிந்தி திரைப்பட நடிகை அம்ரிதா சிங்கு. ஒரு சில காரணங்கள காரணங்களால அவங்களால அதில் நடிக்க முடியல. அதனால அம்பிகா அவங்க அம்பிகாவை அவங்கள ஒப்பந்தம் செய்தாங்க. மாவீரன் திரைப்படம் வெளியான அதே நாள்ல புன்னகை மன்னன் திரைப்படம் வெளியாச்சு. அந்த படம் பூந்தமல்லி பகவதி தியேட்டர்ல வெறும் பதினெட்டு நாள் தான் ஓடிச்சு.
மாவீரன் திரைப்படம் பூந்தமல்லி சுந்தர் தியேட்டர்ல ரிலீஸ் ஆச்சு. நாற்பத்தி ரெண்டு நாள் அந்த தியேட்டர்ல மாவீரன் படம் ஓடிச்சு. அது ஒரு பெரிய ரெக்கார்டு. மாவீரன் திரைப்படம் விழுப்புரம் முருகா தியேட்டர்ல ஐம்பது நாள் ஓடிச்சு. அதுக்கப்புறம் மேட்டூர் கற்பகம் தியேட்டர்ல ஐம்பது நாள் ஓடிச்சு. இந்த படத்தை வாங்கின டிஸ்ட்ரிபியூட்டர் வெறும் பதினாறாயிரம் ரூபாய்க்கு தான் வாங்கினாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல. ஆனா அந்த படம் ஒரு லட்சம் ஒரு லட்சம் ரூபாய் வரை கலெக்ட் பண்ணிருக்கு. அது ஒரு பெரிய சாதனை அந்த காலகட்டத்தில். சென்னை வசந்தி தியேட்டர்ல தொண்ணூத்தி ஒரு நாள் ஓடி ஒரு பெரிய சாதனையை மாவீரன் திரைப்படம் கிரியேட் பண்ணிச்சு. மாவீரன் திரைப்படம் ரிலீஸ் ஆன அதே தீபாவளிக்கு புன்னகை மன்னன், பாலைவன ரோஜாக்கள், விடிஞ்சா கல்யாணம், அறுவடை நாள், தர்ம தேவதை, லக்ஷ்மி வந்தாச்சு, கண்ணுக்கு மையெழுது, தழுவாத கைகள், இத்தனை படங்கள் ரிலீஸ் ஆச்சு. இருந்தாலும் தலைவர் தலைவர் தான். தலைவரோட எனர்ஜி தலைவரோட எனர்ஜி தான். அதோட அவரோட கரிஸ்மா வந்து கரிஸ்மா தான். இது எல்லாரும் ரஜினி ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் மற்ற எல்லாருக்குமே ஒத்துக்கொண்ட ஒரு விஷயம்தான் இது.